பதிலே சொல்லல. சில பேர்கிட்ட பேசவே கூடாது, என்ன சொன்னாலும் புரிய போறது இல்லை. அதனால என்ன பண்ணுவா, அமைதியா இருந்துடணும். அத அப்படி அமைதியா இருக்காராம். இவன் என்னன்னோ கேட்டு பாக்குறான், முடியவே இல்லை. அப்ப இந்த நந்தினி பசு சொல்லித்தான், சும்மா அவரை தொந்தரவு பண்ணிட்டே இருக்கையே, நீ ஒரு அசுர, நீ வந்து என்ன பண்ற, இந்த மாட்டு மேல ஆசை வச்சு நீ என்ன வேணும்னு கேக்குற, என் கூடவே இருக்கணும்னு கேக்குற, உனக்கு அதான ஆசை, அப்படின்னா நீ கண்ணுக்குட்டியா போ, என் கூடவே இருன்னு சொல்லிட்டான். சொல்லிட்டான் நந்தினி பசு. உடனே இவன் கண்ணுக்குட்டியா மாறிட்டான். அப்ப பேச மட்டும் வரும் இல்லையா, அதனால என்னை மன்னிச்சுட்டு, நான் எப்படிலாம் இருந்தேன், தேவ சித்தா இருந்தேன் ரூபத்தோட, இப்ப கண்ணுக்குட்டியா இருந்துட்டு உன் பின்னாடியே நான் இருக்க முடியுமா, எதை அனுபவிக்க முடியும், அதனால எனக்கு சாப விமோசனம் கொடு, தெரியாம நான் பண்ணிட்டேன், கேட்டுட்டேன்னு கதறுச்சா. அப்ப நந்தினி பசு சொல்லுகிறதா, துவாபர யுகத்துல கிருஷ்ணாவதாரம் நிகழும். அப்ப கிருஷ்ணன் கண்ணுக்குட்டிகள் எல்லாம் மேய்க்கக்கூடிய நிலையில இருப்பான். அந்த கூட்டத்தோடு அந்த கன்று குட்டிகளோடு நீ கன்று குட்டியாக போகிற பொழுது உனக்கு கிருஷ்ணனுடைய திருக்கரங்களாலே சாப விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னானா. அப்ப ஞானியர் சொன்னது, ரிஷிகள் சொன்னது, இவ வாக்க மட்டும் காப்பாத்தணும்னு இல்ல, இந்த பசு அது சொன்ன வாக்கையும் காப்பாற்ற வேணும். என்ன பண்ணினானாம், இந்த வத்சாசுரனுக்கு அப்படி ஒரு அனுக்கிரகத்தை கொடுத்ததாக அந்த கர்க சம்ஹிதையில கர்காச்சாரியார் எழுதுறார். குலகுரு, கிருஷ்ணனுடைய குலகுரு. அப்படிப்பட்ட விஷயம். அதனாலே நாம என்ன நினைக்கிறோமோ, எப்படி அவனை அனுபவிக்கணும்னு நினைக்கிறோமோ அப்படி அவன் நமக்கு வரத்தை கொடுக்கக்கூடியவன். நம்முடைய ஆசை பேராசையாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த பேராசை எதன் மீது வைக்க வேண்டும் என்று தெரிந்து வைக்க வேண்டும். எப்படி கடமையை செய்ய வேண்டும் நேற்றைய பாசுரத்துல சொல்லி கொடுத்தாலோ, நான் நரசிம்மனா வந்தேன், அந்த எந்த வேலைக்கு வேஷம் போட்டுட்டு வந்தனோ அந்த கடமையை நான் செஞ்சேன். கிருஷ்ணனா வந்த எந்தெந்த கடமையை செய்ய வேணுமோ அந்த கடமையை செஞ்சேன். ராமனா வந்த, ராமனா வந்தப்ப யார் யாருக்கு என்னென்ன எல்லாம் தரணுமோ அதையெல்லாம் நான் தந்தேன் இல்லையா? அது போல என்ன வேஷம் போட்டமோ அந்த வேஷத்திற்கு ஏற்றார் போல கடமையை செய்ய வேண்டும். பலனை எதிர்பார்த்த. நான் என்ன பலனை எதிர்பார்த்தேன்? மத்தவெல்லாம் என்ன எதிர்பார்த்தா? மாலை கட்டி கட்டி கொடுத்துட்டே இருந்தான் மாலாக்காரன் இல்லையா? அவன் என்ன பலனை எதிர்பார்த்தான்? எதுவுமே எதிர்பார்க்கல. கம்சனுக்கு கொடுத்தான், கரம் தான் கம்சனுக்கு கொடுத்தது. ஆனா மனசு யாருக்கு அதை கொடுத்தது? ஆண்டாளை போல அந்த மனசு எங்கேயோ இருக்கான் கிருஷ்ணன், தன்னுடைய ராஜா, தனக்கு சம்பளம் கொடுக்கிற ராஜா, எதிரி, அவனை நினைச்சாலே வெறுப்பாயிடுவான். அப்பேற்பட்டவனிடத்துல வேலை செய். அதுதான் தீயோரிடத்துல இருக்கிறவனுக்கு இருக்கிற பக்தி மிக வலிமையானதுங்கிறான்.
அங்கதான் இருக்க முடியாது. ஆனா அந்த இடத்துல இருக்கிறான் இல்லையா? நல்லோர் இடத்துல இருந்து கொண்டு நல்லவங்களா இருக்கிறது ஒண்ணும் பெரிய கஷ்டம் கிடையாது. ஆனா தீயோர் இடத்துல இருந்து கொண்டு நல்லவங்களா இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம் இல்லையா? அதை தான் இங்க சொல்றா. வாழ்க்கைன்னா எத்தனையோ தடைகள் வரத்தான் செய்யும், கஷ்டங்கள் இருக்கதான் செய்யும். ஆனால் அதையெல்லாம் நாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் இந்த கஷ்டங்களுக்கு அப்படி தாண்டினா அவன் இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு நினைப்பு நமக்குள்ள இருக்குமானால் நம்ம எழுந்து நடமாடுவோம். யார போல இப்ப எல்லாரும் வெளியே வந்து நின்று நீ நடந்து வாடா என்று சேவிக்கிறார்கள் இல்லையா? அந்த நடையில, அவருடைய திருவடியில, அவருடைய லீலைகள்ல இதெல்லாம் நமக்கு கத்து கொடுக்கிறானாம் ஆண்டவன். இதைதான் ஆண்டாள் புடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றான். அப்படி சொல்லி குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி என்று சொல்லி வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. இவன் கையில வேல் எங்கிருந்து வந்தது? முருகர் கையில தானே வேல் இருக்குது, இவர் கையில எங்க வேல் இருக்கு அப்படின்னா சக்கரத்தாழ்வான் ஆழியான். சக்கரத்தாழ்வார்க்கு 16 வகையான ஆயுதங்களை கொண்டதுதான் சக்கரத்தாழ்வார். அதுல ஒரு ஆயுதம் வேல். அதனாலே இவ சொல்றானா, முதல் பாசுரத்திலே சேவிச்சிட்டா, எங்க அப்பா நந்தகோபர் என்ன பண்ணுவார்? பசு கூட்டங்களை மேய்க்கக்கூடிய ஆயர் குலத்துக்கு தலைவனாக இருக்கக்கூடியவர். ஒரு புல்லு பூண்டுக்கு கூட என்ன பண்ண மாட்டாராம், எறும்புக்கு கூட தீங்கு நினைக்க மாட்டாராம் நந்தகோபர். அப்பேற்பட்டவராம் நந்தகோபர். ஆனா கிருஷ்ணன் பிறந்த உடனே என்ன பண்ணினாரா, பெரிய ஒரு வேலை எடுத்துக்கிட்டாராம். வேலை எடுத்துக்கிட்டு இப்படியும் இப்படியும் அந்த தொட்டில் கீழே பார்த்துட்டு இருப்பாராம். என்னன்னா எறும்பு போனா கூட என்ன பண்ணுவாராம், அதால குத்திட்டு வரான். எதனாலே? கிருஷ்ணன் மீது இருக்கிற பிரேமையினாலே இல்லையா? அப்படி பண்ணக்கூடியவன். அதனால சொல்லுகிறாராம் அந்த பாசுரத்துல சேவிக்கிறார். ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம்னு சொன்னா கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன்னிட்டா. உங்க அப்பா இருக்காரே நந்தகோபன், கூர்வேல் கொடுந்தொழிலன் முதல் பாசுரத்துல சொன்னா, அதோட 24வது பாசுரத்துல சொன்னா, உங்க அப்பா கிட்ட இருக்கிறதாண்டா உங்ககிட்டயும் இருக்கும், அவன் உன்னை எப்படி காப்பாத்தினா அது போல. அப்படின்னா என்ன அர்த்தம்? வேல் சக்கரத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் சக்கரத்தாழ்வான்ல. அது மட்டுமல்ல, வேல் என்பது ஆயர் கூட்டத்துல பசுக்களை மேய்க்கிற பொழுது கையில என்ன வச்சிருப்பாங்க? ஒரு தடியை வச்சிருப்பாங்க. அந்த தடி கொண்டுதான் என்ன பண்ணுவாங்க, மாட்டெல்லாம் அப்படியே ஓட்டிட்டே போவாங்க. இப்ப குதிரை கிட்டனா என்ன இருக்கும்? ஒரு கசை வச்சிருப்பாங்க. மாடு ஒரு கசையடி வச்சிருப்பாங்க. அதை வச்சுதான் என்ன பண்ணிட்டே இருப்பாங்க, மாடை போக போகன்னு செலுத்துவாங்க. அது போல இவர்கள் ஒரு கொம்பு வைத்திருப்பார்கள் இல்லையா? அந்த கொம்பை தான் என்னன்னு சொல்றா, வேல் என்று சொல்லுகிறார். இந்த கொம்பு கிருஷ்ணத்துல இருக்கிறது. அப்ப அது என்னவாக இருக்கும்? புல்லாங்குழலாக இருக்கும், வேலாக இருக்கும், சக்கர தாழ்வானாக இருக்கும். அந்த புல்லாங்குழலால என்ன பண்ணுகிறான்? அடிக்கணும்னு அவசியம் இல்லை, அதை ஊதினாலே என்ன ஆயிடுத்து, அந்த அமுதம் இசைகானம் வந்தாலே எல்லாரும் மயங்கி போயிடுவா இல்லையா? அப்படித்தானே இவன் எல்லாரையும் கூப்பிட்டு இருக்கான். இந்த கோபாஷ்டமி அன்னைக்கு குன்று குடையா எடுத்தான் இல்லையா, அன்றைக்கு தான் அவனிடத்திலே புல்லாங்குழல் கொடுக்கப்பட்டது.
அந்த புல்லாங்குழலை எடுத்துக்கொண்டு போய் பசு கூட்டங்களை கொடுத்துட்டாங்க. கண்ணுக்குட்டி இல்லை, இப்போ பசு கூட்டங்கள். எல்லா பசு கூட்டங்களையும் எப்படி ஆரோகணம் பண்றது? அதனால என்ன பண்ணினானா, அந்த புல்லாங்குழலை எடுத்துக்கிட்டு போய் காமியவனம்னு பேர் அந்த இடத்துக்கு. இன்னைக்கும் நீங்க அங்க போனீங்கன்னா அந்த காமியவனத்தை அவன் நின்னு அந்த புல்லாங்குழலை முதல் முதலாக வாசித்து பசு கூட்டங்களை எல்லாம், பசு கூட்டங்கள்னா ரெண்டு கொம்பு வாய் மாடு அப்படின்னு நினைச்சுக்காதீங்க, நாம தான் பசு கூட்டம். இந்த பசு கூட்டங்கள் அவனிடத்துல இருந்ததெல்லாம் யாரு? தேவாதி தேவர்கள் எல்லாரும். அப்படி கணம் கணமா இருந்தா 33 கோடி பேர் இல்லையா, அவளாம் தான் பசுவா வந்திருக்கா. அதனாலே அந்த பசு கூட்டங்கள் எல்லாம் அப்படியே ஓடித்தான். அந்த நாள் இந்த தீபாவளி அன்னைக்கு கோபாஷ்டமி நம்ம கொண்டாடுறோம் இல்லையா, அந்த 8வது திருநாள் அன்னைக்கு தான் இந்த நிகழ்வு நடந்தது. இன்னைக்கும் அந்த காமியவனத்துல அந்த 8வது திருநாள் அன்னைக்கு இந்த விசேஷத்தை கொண்டாடுறாங்க. நான் ஏற்கனவே அடியேன்னு சொல்லியிருக்கேன், அந்த இடத்துக்கு போனா அந்த மரம் இருக்கிறது, அங்க கிருஷ்ணனுடைய சிலாரூபம் இருக்கிறது, வாசிக்கிற மாதிரி இருக்கு. சுற்றிலும் பார்த்துட்டீங்கன்னா முக்கியமா 7 விதமான பசுக்கள், அந்த பசு ரூபங்களை திருமேனிகளை செய்து ஒவ்வொரு பசுக்கும் ஒரு பேர் இருக்கிறது. அந்த பேரை இந்தியில எழுதி வச்சிருக்காங்க. அப்படி எழுதி அந்த பசு கூட்டங்களை நாம இன்னைக்கும் போனா காமியவனத்துல சேவிக்கலாம். அப்படிப்பட்ட பாசுரம் இந்த பாசுரம். அப்படி வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்று முன் சேவகமே ஏத்தி வந்தோம். இப்படி எங்களை காக்கணும்னு வந்துட்டு உன்னுடைய சேவகம், உனக்கு கைங்கரியம். கண்ணன் என் சேவகன். யார் சொன்னது? பாரதியார் சொல்ற, கண்ணன் என் சேவ, கண்ணனே இவன் சேவகனா, பணியாற்றக்கூடியவனா அப்படி நினைச்சு நம்ம அனுபவிக்கிறோமோ இல்லையோ. ஆனா இப்ப நாங்க என்ன சொல்றோம்? உனக்கு சேவகம் பண்ண வேண்டும், உனக்கு கைங்கரியம் பண்ண வேண்டும், உன்னிடத்துல இருந்து கொண்டு உனக்கு என்னென்னலாம் பணிவிடை செய்ய வேண்டுமோ அதை நாங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கிறாளாம். அப்ப என்றென்று முன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் கைங்கரியம் செய்து அதற்கு பிறகு உன்னிடத்துல பரவாங்க. நீயா கொடுப்ப, நீ கொடுக்கலனாலும் நாங்க கேட்போம் இல்லையா? அதை அறுதிட்டு சொல்லுகிறா, நீ கேட்கவே வேணாம், நீ கடமையை செய், நான் கொடுப்பேன். நீ என்ன வேணும்னு கேக்குறியா கொடுப்ப, ஆனா என்ன கேட்கறியோ அதை மட்டும்தான் கொடுப்ப. அதுவும் எப்ப கொடுக்கணுமோ அப்பதான் கொடுக்க முடியும். ஆனால் நீ பலனை எதிர்பாராம என்னையே சரணாகதி செய்து நினைச்சு செஞ்சேன்னு சொன்னா நான் கொடுப்பேன், நீ கேட்காததையும் நான் கொடுப்பேன், உனக்கு எது நல்லதோ அதை கொடுப்பேன். கர்ணனை பத்தி சொல்லுகிற பொழுது என்ன கொடுப்பான், ஏது கொடுப்பான், எவை கொடுப்பான், இது கொடுப்பான், இன்னமும் கொடுப்பான் அப்படின்னு சேவிக்கிறோம் இல்லையா? கர்ணனுக்கே அந்த ஒரு நிலை இருக்கிற பொழுது கிருஷ்ணன் எப்பேற்பட்ட மகாத்மியம் மிக்கவன். அதனாலே எதையும் கொடுப்பான், எவ்வளவும் கொடுப்பான், அவ்வளவும் கொடுப்பான். அதை அனுபவிக்கக்கூடிய அந்த தகுதி, அந்த பாக்கியம், தகுதின்னு கூட இல்லை, அந்த பாக்கியம் நமக்கு இருக்கிறதா, அந்த பிரகலாத பக்தி இருக்கிறதா? அதுதான் அந்த சொல்றா, என்றென்று முன் சேவகமே உனக்கு கைங்கரியம் செய்ய போறோம்டா. அதனாலே பறை தருவாய் இன்று யாம் வந்தோம். அதனாலதான் இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம் இத்தனை பேர் கூடி. இறங்கேலோர் எம்பாவாய். இரக்கத்துக்கு உனக்கு சொல்லி தரணுமா? ஒரு சாதாரண மன்னன், அந்த மன்னன் பேகன்னு பேர், கடையெழு வள்ளல்கள்னு நம்ம இன்னைக்கும் படிச்சுட்டு இருக்கோம். அவன் என்னையா பண்ணிட்டான்? பேகன் அரண்மனை தோட்டத்துல அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கான். இது போல மார்கழி பனிக்காலம், பனி கொட்டுறது. இப்ப பாக்குறானா குளிர்றது. ராஜா வச்சானோ பெரிய கம்பளி, ரத்தன ஆரங்கள் எல்லாம் பதிக்கப்பட்ட கம்பளி, அதை அப்படி போத்துட்டு இருக்கான். அப்படியே தோட்டத்தை பார்த்துட்டே இருக்கான். மயில் இருக்கும், மயில் தோட்டத்துல நிறைய மயில் இருக்கும், அரண்மனை நந்தவனம். இந்த மயில் எல்லாம் என்ன பண்ணித்தான், மழை வருவது மயிலுக்கு தெரியும், அதனால அது என்ன பண்ணித்தான், தோகையை விரிச்சு அழகா அப்படியே நடனம் ஆடிச்சான். இவன் பாக்குறான், அடாடா நமக்கு குளிர்றா போல மயிலுக்கு குளிருதே அப்படின்னு நினைச்சிட்டானாம். உடனே இந்த இரக்கத்தின் பார்ப்பட்டு என்ன பண்ணினானா, போய் எல்லாத்தையும் எதெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கலையா, உடனே தன் சால்வையை எடுத்தான், அந்த மயிலுக்கு போத்தி விட்டுட்டான். அதனால இன்னைக்கு அவன் எவ்வளவோ தானம் கொடுத்தான், அதெல்லாம் ஏட்டுல வரல. கடையெழு வள்ளல்கள்ல பேகன் ஒருத்தனா வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஒரு மயிலுக்கு தன் போர்வையை கொடுத்தான் இல்லையா, அதுதான் ஐயா இரக்கம். அதனால சொல்றா, சாதாரண மன்னனுக்கே, இந்த லோகத்துல பிறந்த ஒரு மன்னனுக்கே அந்த இரக்க உணர்வு இருக்கிற பொழுது நீ எப்பேற்பட்ட இரக்கம் உள்ளவன். இறங்கேலோரெம்பாவாய், சிந்தித்து எங்களுக்கு இறங்கி வந்து இரக்கப்பட்டு எங்களுக்கு அருள வேணும்னு கேட்கிற பாசுரம், மங்களாசாசனம் பண்ற பாசுரம். எப்படி ஓங்கி உலகளந்த உத்தமன் பாடி என்ன பாசுரத்தை சேவிக்கிறோமோ, வாழ்த்து பாசுரமா சேவிக்கிறோமோ, அதுபோல இது போற்றி பாசுரம். தினந்தோறும் இந்த போற்றி பாசுரத்தை சேவித்தால் நமக்கு இந்த திருப்பாவையில இந்த பாசுரம் இன்னைக்கு சேவித்தா போதும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த பாசுரத்தையும் நாம் தினமும் சேவித்தால் நமக்கு அந்த லீலைகள் எல்லாம் ஞாபகம் வரும். அவனை அனுபவிக்கிற சுகம் கிடைக்கும். இறங்கி வரக்கூடிய பெருமான் இன்னும் இரக்கத்தோடு நம்ம கேட்டா அவன் கதறிட்டு ஓடி வருவானா, சர்வக்னன் சர்வ ரட்சகன் இல்லையோ. அப்படி கிடைக்கக்கூடிய பாசுரம் இந்த 24வது பாசுரம் என்று சேவித்து, அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, கொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம், இன்று யாம் வந்தோம், இன்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். ரொம்ப அற்புதமான பாசுரம் இந்த 24வது பாசுரம். தினமும் சேவிங்கோ.
நம்ம நினைப்போம் என்னென்னமோ வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு நினைப்போம். அந்த கைங்கரியம் பண்றதுக்கு கூட அவனுடைய அனுகிரகம் தரக்கூடிய பாசுரம் இது. மனசு, அந்த மனசை நிறைய வைக்கக்கூடிய பாசுரம் இந்த பாசுரம். அதனால விரதத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாசுரம் அவ்வளவு விசேஷமான பாசுரம். இன்னும் 2 நாள்ல விரதத்தை நம்ம முடிக்க போறோம். கிருஷ்ணன் நம்ம கேட்டதையெல்லாம் தரக்கூடிய பாசுரம் இன்னும் 2 நாள்ல கூடாரை வட்டி பாசுரம் சனிக்கிழமை வருகிறது. 10ஆம் தேதி நாளன்னைக்கு வைகுந்த ஏகாதசி வருகிறது. நமக்கு மோட்சத்துக்கு டிக்கெட் வேணும்ல. நம்ம ஒவ்வொரு மார்கழியிலும் நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், இப்ப பிக் பாஸ்ல மட்டும்தான் கொடுப்பாங்களான்னா டைரக்ட் டிக்கெட் டு ஃபினாலே அப்படின்னு கொடுக்குறா இல்லையா, TTF அப்படின்னு சொல்றா இல்லையா. ஆனா நமக்கு போன மார்கழியில கேட்டவா, அதுக்கு முன்னாடி மார்கழியில கேட்டவா, எல்லாரும் இப்ப என்ன பண்றோம், உறுதிப்படுத்திட்டே இருக்கோம். புதுசா வந்திருக்க வாழ்க்கை இன்னைக்கு உறுதிப்படுத்தப்படுது. இந்த வைகுந்த ஏகாதசியில நம்ம சேவிச்சோம்னா டிக்கெட் உறுதியாயிடும். அப்ப ஏப்பா ஏமா நான் டிக்கெட் உறுதி பண்ணி வச்சிருக்கேன், ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கேன், பத்திரமா இருக்குமா? கண்டிப்பா இருக்கும். ஆனா இப்பவே வேணுமா? இப்ப வேண்டாம். உடனே பயம். இந்த லோகத்துல அவனை ஆசை தீர அனுபவிச்சிரு. ஆண்டாலே வந்து அனுபவிக்கிறப்ப நமக்கெல்லாம் கேட்கணுமா இல்லையா? இன்னொரு மனித பிறவி நமக்கு வேண்டாம். ஆனா இந்த மனித பிறவியிலையாவது கண்ணு, காது, மூக்கு, வாயின்னு எல்லாத்தையும் கொடுத்திருக்கான் இல்லையா? அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது அப்படின்னு அப்படியே பாடினா இல்லையா? அது மாதிரி உடம்ப கொடுத்தான். அவனை இருந்து அனுபவிக்க வேணுமோ இல்லையா? ஆண்டாள் நமக்கு சொல்லி கொடுக்கறது அதுதான். அவனை இருந்து அனுபவிக்கணும். டக்குன்னு அனுபவிச்சு டக்குன்னு போகக்கூடாது. ஆழ்வார்கள் அனுபவிக்கிறது அதுதான். போக மாட்டேன்னு தானே இருந்தா எத்தனை பேர் அனுபவிச்சா. திருமங்கை ஆழ்வார் நீ நில்லு, நட, உக்காரு அப்படின்னு அனுபவிச்ச பிறகுதானே முக்தி வாங்கிட்டு போனார். அது போல அவர் கூடயே இருக்கக்கூடிய பஞ்சாயுதங்களும் என்ன பண்ணித்து, அந்த பூமி பிராட்டிய போல பஞ்சாயுதங்களும் தனியா வந்து வணங்கிட்டா இல்லையா? ஒரு ஒரு ஆழ்வாராக வந்து அவதாரம் பண்ணி அவரை அனுபவித்ததோ இல்லையோ, அது போல நாம் அனுபவிக்க கொடுத்திருக்க வேணும். இந்த வைகுந்த ஏகாதசியை பற்றி நாளைய தினம் நம்ம 9ஆம் தேதி நாளைய தினம் நம்ம சேவிக்கலாம். அதற்கு வெல்லம் நிறைய வந்துத்தான், அதனால வெல்லமா வாங்கிட்டு வந்து பூசிட போறீங்க. மிளகு, சீரகம் இதெல்லாம் மார்கழியில இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். ஏன்னா அது நமக்கு என்ன சொல்லுவா, மார்கழி திங்கள் மடி நிறைய பொங்கல்வா. நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ என்னடா என்ன மார்கழி போ பஜனைக்கு நான்லாம் போயிருக்கேன் அடியெல்லாம். அப்படி போறச்சே ஒவ்வொரு வீட்டுல பிரசாதம் கொடுப்பா, தினமும் பொங்கல் கொடுப்பா. அப்ப அதுல மிளகு போட்டிருக்கோம். என்னன்னா மார்கழியில குளிரோ சளி கட்டுமோ இல்லையோ, அதை உடைக்கிறது எது? நம்ம முன்னோர்கள் லேசுப்பட்டவங்க இல்லை, எல்லாம் எனக்கு அனுகிரகத்தை தரக்கூடியவர்கள் தான். திறந்து போட்ட மார்பா தான் போகணும்.
குழந்தைங்கள்லாம் இல்லையா? அப்படி போறச்சே இந்த பனி காத்துனால பயம் இல்லையா? இந்த மார்கழி மாதத்துல அந்த ஓசோன், அந்த வாயு இருக்கு இல்லையா, பிராண வாயு அவ்வளவு அபரிதமான சக்தியோட வருமா. அதை வாங்கிக்கணுமா. அப்படி பெருமாள் முன்னாடி போய் சட்டையை கட்டிட்டு நில்லுங்கோ அப்படின்னு சொல்றாங்க. எதுக்குன்னா ரோமக்கால்கள் இருக்கு இல்லையா நம்ம உடம்புல, இந்த ரோமக்கால்கள் வழியா, அதுதான் பாசிட்டிவ், அந்த கலெக்ட் பண்றதுன்னு சொல்றோம் இல்லையா, இந்த ரோமக்கால் வழியாக பகவானுடைய திருமேனியிலிருந்து அந்த வைப்ரேஷன், அந்த அலைகள் எல்லாம் நம்மிடத்துல, சக்தி எல்லாம் நம்மிடத்துல வந்து சேருமா. அதனாலே அப்படி அதை சட்டை போட்டு மறைச்சிக்க கூடாதுன்றா. பெண்களா இருந்தா எப்படி? அதனாலதான் தங்க ஆபரணம் போட்டுக்கலாம். அதனாலதான் ஒரு குண்டு பொன்மணியாவது தாலியில தங்கம் இருக்கணும்னு வச்சது காரணம் அதான். எத்தனை ஏழைகள் இன்னைக்கு வாங்க முடியுமா? ஒரு குண்டு மூக்குத்தி வாங்க முடியுமா? இப்ப போய் 8000 வச்சாதான் ஒரு மூக்குத்தி வாங்க முடியும். யாரு அந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்க முடியறதா? இல்ல இல்ல. ஆனா ஏன் வைத்தார்கள்? அது இருந்தா அந்த பெண்கள் ஆடை போட்டு மூடிட்டு இருப்பா. அப்ப அந்த தங்கத்தின் அது கடத்தும் உலோகம், மின்சாரத்தை இதெல்லாம் கடத்துறது இல்லையா உலோகம். அது போல பகவானிடத்துல இருக்கக்கூடிய அந்த சக்தியை நம்ம எண்ணம் போய் பிரதிபலித்து நமக்கிட்டேயே திரும்பி வரும். அதுதான் காரணம் அந்த மாதிரி செய்வதற்கு. அதனாலதான் கோவிலுக்கு போகும்போது பட்டு புடவை உடுத்திட்டு போங்கோ அப்படின்னு சொல்றது, அதுதான் காரணம். ஆனா இன்னைக்கு பட்டு புடவை ஒரிஜினாலிட்டி கிடையாது. நம்ம காஞ்சிபுரத்திலேயே ஒரிஜினாலிட்டி கிடையாது இல்லையா? எங்கேயோ போயிடுது அதெல்லாம். அதனாலே அது முடியலனாலும் ஒரு குண்டு பொன்மணியாவது நம்ம வச்சுண்டு கைகளை கூப்பி அப்படி சேவிச்சுட்டு இருக்கணுமா. இந்த பிரமிடு சிஸ்டம்னு சொல்றா இல்லையா, கோபுரம், இது கோபுரம் மாதிரி எப்பவுமே கூர்மையான முனப்பகுதி சீக்கிரமா என்ன பண்ணும், அந்த பவரை இழுத்து கொள்ளுமா. இந்த மாதிரி வழிமுறைகளை எல்லாம் நாம அனுபவிக்க வேணும் தான் பாசுரங்கள் வழியாக போற்றி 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 நம்முடைய பேர், இந்த பேரை வைக்கிறது ஒரு பெரிய விசேஷித்தம். அத ஒரு வகுப்புல பார்த்துட்டீங்கன்னா உபநயனம்னே அதுக்கு வைப்பா. அது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. அதனால கைங்கரியம் பண்ணுகிற பொழுது மிளகு வாங்கி கொடுங்க, சீரகம் வாங்கி கொடுங்க, நாளை கடத்தாதீங்க. நாளைக்கே வாங்கி கொடுத்தீங்கன்னா நாலம்பர வைகுந்த ஏகாதசிக்கு எத்தனையோ பிரசாதம். அவரை சும்மா சொல்லக்கூடாது, எல்லாம் பகவானுடைய அனுக்கிரகம் தான். அப்படி அவளுக்கு நல்ல அனுக்கிரகம் கிடைக்கணும், அவங்களும் மன நிம்மதியா இருக்கணும். அடியவர்கள் மன நிம்மதியா இருந்தா தான் பகவான் நிம்மதியா இருப்பான் இல்லையா? அது போல மிளகு, சீரகம், இன்னும் என்ன எண்ணெய், முக்கியமாக தாளிக்கிறதுக்கு எண்ணெய், அது உங்களால முடிந்தது. அவங்கவுங்க எல்லாரும் மூட்டை அளவுக்கு எடுத்து வந்து போடணும்னு இல்லை, சின்ன சின்னதா கொடுத்தா கூட அது என்ன ஆகும், சிறுதுளி பெருவெள்ளம் என்பது போல அந்த சிறுதுளியாக நாம் இருப்போம். அவன் பெருவெள்ளமாக நமக்கு அந்த அன்பை கருணையை தருவான் என்பதை இந்த பாசுரத்தின் மூலமாக சேவித்துக் கொண்டு நாம் நிறைவு செய்து கொள்ளலாம். திரு ஆடிப்பூரத்து ஜெகத்துதித்தால் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளாய் வாழியே, பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே, ஒரு 143 உரைத்தால் வாழியே, உயரரங்கற்கே கண்ணி உகந்தளித்தால் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியவே. ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதையே நிதையே தினான் ஸ்ரீ வேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். அடியேன் இன்னும் ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன். 10ஆம் தேதி வைகுந்த ஏகாதசி, 11ஆம் தேதி சனிக்கிழமை, அது மட்டும் இல்லாம கூடாரவள்ளி பாசுரம், அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை போகி பண்டிகை, அன்னைக்கு ஆருத்ரா. இதனால தொடர்ந்து பூவோட விலை என்ன ஆயிருக்குன்னு பாருங்க. அதனால பெருமாளுக்கு வைகுந்த ஏகாதசினிக்கு மலர் கைங்கரியம் அது ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. அதனால அன்னைக்கு நம்ம மலரை வாங்கி வந்து கொடுக்கறதுக்கு பதிலா மலர் கைங்கரியம் பண்றதுக்குன்னு உங்களால முடிந்த ஒரு பண அளவை அவர்கிட்ட கொடுக்கலாம். இந்த உலகெங்கிலும் பரப்பக்கூடிய dharsan tv தினந்தோறும் வந்திருந்து இந்த பாகவத பிரசங்கத்தை எல்லாரும் அனுபவிக்கும்படியாய், பாசுர மகிமையை எல்லாரும் அனுபவிக்கும்படியாய் செய்து கொண்டிருக்கிறார். அன்னாருடைய ஸ்டேட்டஸை பார்க்கிறப்ப அவங்களுடைய வீட்டுல கோலம் போடுறாங்க. அந்த கோலத்தை பார்த்துட்டீங்கன்னா தினம் பாசுரத்துக்கு ஏற்ற கோலம் போடுறாங்க. அவ்வளவு அற்புதமா ஒரு பேப்பர்ல பெயிண்டிங் வரைஞ்சா கூட அப்படி இருக்காது. அப்பேற்பட்ட யாதவ குடும்பம், அந்த கிருஷ்ணனுடைய அனுகிரகம், பிரேம அப்படி இருக்கு. ஒரு ஒரு பாசுரத்துல என்ன இருக்கோ அதை கோலமா போட்டுருக்கா, அது தேதியும் அதுல எழுதி வச்சிருக்கா. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அவளுக்கெல்லாம் ஆண்டாளினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த பாகவத உத்தரவு அது ஒளிபரப்புறாரு இல்லையா, அவருக்கு அதன் மூலமாக உங்களுக்கும் யார் யாருக்கெல்லாம் நீங்க சொல்ல முடியுமோ அவளுக்கெல்லாம் சொல்லி நம்ம இந்த அனுபவத்தை போகியோட நம்முடைய திருப்பாவை உபன்யாசமும் நிறைவு பெறுகிறது. அன்றைக்கு ஆண்டாள் திருக்கல்யாணத்தோடு உபன்யாசத்தை நாம் நிறைவு செய்ய இருக்கிறோம். அதனால தொடர்ந்து வந்திருந்து காலத்தே வந்திருந்து கண்ணனுடைய அருளை பரிபூரணமாய் பெற வேண்டுமாய் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீ ராதே கிருஷ்ணா கோவிந்தா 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 கோவிந்தா. ஸ்ரீ ஆஞ்சநேய வரதா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஃபுல் தீர்த்தம் மகிழ்ச்சி சேவிச்சு.